எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதி நிகமாந்த மகா தேசிகாய நமகா. வாயு புத்திரனின் மகிமைகள், இதை பற்றி நம்ம சுந்தரகாண்டம் இந்த கதையை ஒவ்வொன்றா பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம இதை அடுத்த பகுதியை இப்போ நம்ம பார்க்கலாம். அதாவது பார்ட் 5ல இப்போ நம்ம இருக்கோம். வானர வீரர்களின் எதிர்மறையான எண்ணங்களின் வெளிப்பாட்டை வாயுபுத்திரன் மிகவும் பொறுமையாக கவனித்து கொண்டிருந்தான். பிறகு மெதுவாக சோகத்தில் ஆழ்ந்திருந்த வானரர்களை பார்த்து தனக்கே உரிய பாணியில் அனுமன் பேச ஆரம்பித்தான். நம்ம எல்லாம் பெரிய வீரர்கள் நினச்சிட்டு தான் சுக்ரீவன் இந்த தெற்கு திசையில் நம்ம அனுப்பியிருக்கான். இந்த காரியத்தை நம்ம நிச்சயம் நல்ல விதமாக செஞ்சு முடிப்போம்னு அவன் நம்ம மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கான். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம காரியம் செய்ய வேண்டாமா? அதை விட்டுட்டு உயிர் தியாகம் பண்ணுறதை பற்றியே பேசிட்டு இருக்கேலே. ஒன்றே ஒன்று எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த உடலை விட்டு உயிர் தானாக போகிற வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் போராடணும், போராடித்தான் ஆகணும், போராடிண்டே தான் இருக்கணும், எதிர் நீச்சல் போடணும், எல்லாத்துக்கும் தயாராக இருக்கணும். கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு நம்ம கடமையை நம்ம செஞ்சுட்டே இருக்கணும். இக்கட்டான நேரத்தில் நமக்கு வேண்டியது நம்பிக்கை ஒன்று தான். அந்த நம்பிக்கையை மட்டும் நம்மக்கிட்ட உறுதியாக இருந்தால் நம்மளால் ஜெயிக்க முடியாததுன்னு இந்த லோகத்தில் ஒன்றுமே கிடையாது. நம்பிக்கை தான் வாழ்க்கை. உங்களுக்கு போராட உடம்புல பலம் நிறைய இருக்குது. யோசித்து செயல்பட அறிவையும் ஆண்டவன் நன்னா கொடுத்துருக்கான். இருந்தும் கொஞ்சம் தோல்வியை கண்ட உடனே துவண்டு போயிடுறே, இது நியாயமா? இது நம்ம வீரத்துக்கு அழகா இல்லை விவேகத்துக்கு தான் அழகா? நீங்கள்லாம் கூட்டமாக இருக்கேன், கூடி இருக்கிறது என்றைக்குமே ஒரு தனி பலம்தான். இந்த வரம் உங்களுக்கெல்லாம் இருந்தாலும் வாடி போய் நிற்கிறீரே, யோசிச்சு பாருங்க. அன்னைக்கு அந்த ஜடாயு ஒத்தனா அந்த ராவணனோட சண்டை போட்டிருக்கான். ராவணனோட பேரை கேட்டாலே நடுங்கிற இந்த லோகத்துல ஒரு பறவையா இருந்த ஜடாயு இந்த சீதா மாதாவுக்காக உயிர் போற வரைக்கும் போராடி இருக்கான். ராவணனோட பலத்துக்கு முன்னாடி தன்னோட பலம் தூசுன்னு தெரிஞ்சும் அவன் சும்மா இருந்தானா? இல்லையே. ராவணன் கூட போராடினான்ல, தன்னால் ஆன மட்டும் சீதையை மீட்கிறதுக்கு பிரயத்தனம் பண்ணி இருக்கான் அந்த ஜடாயு. முடிவு தனக்கு சாதகமாக இருக்காது, பாதகமாக தான் இருக்கும்னு தெரிஞ்சும் ராம கைங்கரியத்தில் தன்னை ஈடுபடுத்திண்ட அந்த ஜடாயுவை கொஞ்சம் நினச்சி பாருங்கோ. அவனை பற்றின ஞாபகம் வரச்சவே உங்களுக்குள்ளே இருக்கிற சோர்வெல்லாம் போய் ஒரு புது சக்தி பிறக்க வேண்டாமா? இந்த புலம்பல் எல்லாம் முதல்ல நிறுத்திட்டு புது தெம்போட எல்லாரும் எழுந்து வாங்கோ.
சீதையை தேடுற படலம் இதோட முடியலை, இன்னும் நிறைய பாக்கி இருக்குன்னு புரிஞ்சுண்டு எல்லாரும் கிளம்புற வழியை பாருங்கோ. நிச்சயமாக நம்ம தோக்க மாட்டோம், நாம் தோக்கவே மாட்டோம். நம்ம காரியம் தாமதம்தான் ஆகுமே தவிர தோல்வியெல்லாம் நடக்காது. கடமையை செய்யலாம், மடமையை விட்டுடலாம். எங்கே கிளம்புங்க பார்க்கலாம் எல்லாரும். கிளம்புங்க, ராமா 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 சொல்லிட்டு கிளம்புங்கோ. அனுமனின் இந்த உத்வேகமான பேச்சை கேட்ட மாத்திரத்திலேயே வானர வீரர்கள் தமது சோகத்தை எல்லாம் தம் மீது படிந்த தூசியாக எண்ணி உதறினார்கள். புது உற்சாகம் தொற்றிக்கொள்ள ஆரவார கோஷத்தோடு அனைவரும் எழுந்தார்கள். அதே நேரம் அந்த வானரர்கள் இடையே பார்க்கவே அச்சம் விளைவிப்பதாயிருக்கின்ற ஒரு பெரிய கழுகு ஒன்று மெதுவாக நடந்து வந்து நடுவில் நின்றது. இவன் ராட்சசனே, நம்ம எல்லாம் எதிர்க்க வந்திருக்கான் என்று சொல்லிக்கொண்டே வானரர்களின் கூட்டம் நாற்புறமும் சிதறி ஓடியது. ஒற்றையாளாய் அங்கே அஞ்சனை மைந்தன் மட்டுமே தைரியத்தின் மறு உருவாய் அசையாமல் நின்றான் அவன். சற்று தூரம் ஓடிச் சென்ற வானரர்கள் அச்சத்தோடு திரும்பி பார்த்தனர். அனுமன் மட்டும் அங்கே தனியாக தைரியத்தோடு அசையாமல் நின்றிருப்பது தெரிந்தது. தங்கள் செயலை நினைத்து அத்தனை வானரர்களும் வெட்கமாக போய்விட்டது. தலையை குனிந்து கொண்டு தாமாக ஒவ்வொருவராக திரும்பி வந்து அனுமனோடு சேர்ந்து கொண்டனர். வலிய வரவழைத்து கொண்ட சினத்தோடு அந்த பறவையை பார்த்தான் அனுமன். யார் நீ? உனக்கு என்ன வேணும்? எந்த நோக்கத்தோட இங்க வந்திருக்க? தான் கேட்ட எந்த கேள்விக்கும் வாய் திறவாமல் கண்களில் இருந்து நீர் பெருக நிற்கும் அந்த பறவையின் நிலை அனுமனை அசைத்தது. தனது புத்தி கூர்மையால் பறவை சொல்ல இயலாத சோகத்தோடு இருப்பதை உணர்ந்து கொண்டான் அந்த வாயுபுத்திரன். உடனே அவன் மனம் அந்த பறவையின் பால் நெகிழ்ந்தது. அதற்குள் சுதாரித்து கொண்ட அந்த பறவை வருத்தம் தோய்ந்த குரலில் வினவியது. கொஞ்ச நேரம் முன்னாடி நீ இந்த வானர வீரர்கள் கிட்ட ஜடாயு இறந்ததா சொன்னதை நான் கேட்டேன். உண்மையாகவே ஜடாயு இப்போ உயிரோட இல்லையா? குரல் கம்ம கேட்ட அந்த பறவை ஏதோ ஒரு விதத்தில் ஜடாயுவோடு சம்பந்தப்பட்டிருக்க வேண்டும் என்று உடனே அனுமானித்தான் அனுமன். யோசித்து ஒவ்வொரு வார்த்தைகளாக பேசினான். ஆமாம், ஜடாயு இப்போ உயிரோட இல்லை. ஆனால் உன்னோட துக்கத்தை பார்த்தா ஜடாயுவோட உனக்கு ஏதோ நெருங்கின உறவு இருக்கிற மாதிரி தெரியறதே. வாஸ்தவத்தில் நீ யாரு? உன்னை பற்றின விஷயத்தையெல்லாம் நீ முழுசா சொன்னா நானும் நடந்த விஷயம் எல்லாத்தையும் ஒன்று விடாமல் உனக்கு சொல்லிடுறேன். அனுமனின் வார்த்தைகள் அந்த பறவையை வாய் திறக்க வைத்தன.
என்னோட பேரு சம்பாத்தி. நானும் ஜடாயுவும் ஒரு தாய் வைத்த பிள்ளைகள். அவன் என்னுடைய தம்பி. அவன் உயிரோடு இல்லைங்கிற என்னால் ஜீரணிக்கவே முடியலை. மகா பலசாலியாச்சு அவன். அவனுக்கு எப்படி உயிர் போச்சு? அதற்கு மேல் வார்த்தைகள் வெளியே வராமல் திணறினான் சம்பாத்தி. அனுமனின் மனம் இலகியது. சம்பாத்தி, உன்னோட தம்பிய ராவணன் தன்னோட வாளால வெட்டி கொலை பண்ணிட்டான். அனுமனின் வாயில் இருந்து வந்த சொற்களை கேட்டவுடன் சம்பாதி தனது தலையில் இடி விழுந்தாற்போல் நிலை தடுமாறினான். துக்கம் தாழாமல் பூமியில் விழுந்து புரண்டு அழுதான். தம்பி, உன்னோட அண்ணன் நான் இன்னும் உயிரோட இருக்கச்சே நீ எப்படிப்பா கிளம்பின? இது என்ன நியாயம் தம்பி? உன்னோட அண்ணனை துடிக்க துடிக்க வச்சுட்டு அப்படி அவசரமா நீ போக வேண்டிய காரணம் என்ன தம்பி? ஐயோ, உன்னை ஒருத்தன் கொன்னுட்டாங்கிறத என்னால் நம்பவே முடியலையே. உன்னோட பலத்துக்கு இணையானவனும் இந்த லோகத்தில் இருக்கானா என்ன? அந்த ராவணனோட உனக்கு எப்படி தம்பி பகை உண்டாச்சு? அவனால் எப்படி உன்னை அவ்வளவு சுலபமாக கொல்ல முடிஞ்சது? அவனோட வாளுக்கு இரையாகிற அளவுக்கா உனக்கு பலம் இல்லாமல் போயிடுதே தம்பி. இது வெறும் கட்டுக்கதையா இருந்தா தேவலையே. நொறுங்கி போய் அழுதான் சம்பாத்தி. அவனது துக்கம் சுற்றி இருந்தவர்கள் கண்களிலும் கண்ணீரை வரவழைத்தது. மெல்ல மெல்ல தனது ஆறுதலான வார்த்தைகளினால் அனுமன் சம்பாதியை ஒருவாறு தேற்றினான். பிறகு மெதுவாக ஜடாயுவின் மரணத்தையும் அதற்கான காரணத்தையும் சம்பாதிக்கு முழுமையாக விவரித்தான். எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்ட சம்பாதியின் கண்களில் மறுபடியும் வெள்ளம் பெருக்கெடுத்தது. என்னுடைய தம்பி உயிரோடு இல்லைங்கிறத எனக்கு ரொம்ப பெரிய வருத்தமாக இருந்தாலும் இதில் இரண்டே இரண்டு விஷயம் ஆறுதலாக இருக்குது. ஒன்று, அவனுடைய உயிர் ராம கைங்கரியத்துக்காக பிரயோஜனப்பட்டிருக்குது. ரெண்டாவது, அவனுக்கு ராமனே இறுதி கடன் பண்ணியிருக்கான். இதை விட பெரிய பாக்கியம் இந்த உலோகத்தில் இருக்கவே முடியாது. அதை நினச்சி நான் என்னோட மனசை சமாதானப்படுத்திக்கிறேன். நீர் வழிகின்ற தனது கண்களை அழுந்த துடைத்து கொண்டான் சம்பாத்தி. அவன் சமாதானம் அடைந்தது அனுமனுக்கும் சற்று ஆறுதலை தந்தது. இப்ப சொல்லு சம்பாதி, உன்னுடைய சிறகு என்ன ஆச்சு? உனக்கு ஏன் இந்த நிலைமை வந்தது? எத்தனை காலமா நீ இப்படி கஷ்டப்பட்டு இருக்கே? இது யாருடைய சாபம்? உனக்கு இதிலிருந்து எப்பத்தான் விமோச்சனம்? அனுமன் அடுக்கிய கேள்விகளுக்கான விடையை சம்பாதி விவரமாக சொல்ல ஆரம்பித்தான்.
அதற்கான பதில்களை நாம் அடுத்த பகுதியில் பார்ப்போம். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை நம்ம கேட்குறதால நம்ம மனசுக்கும் நிம்மதி, நம்மளுடைய வாழ்க்கைக்கும் ஒரு நல்ல செயல் கிடைக்கும், நம்மளுடைய இல்லங்களிலும் நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். நன்றி, வணக்கம். Malathy Ragavan, Kanchipuram.